Hello friends, welcome to JERUSH Galaxy. நான் நாங்கள் ஜெருஷ். இன்னைக்கு எல்லா மதர்ஸ்க்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. வீட்டில் எல்லாரும் சேஃபாக இருங்க, இந்த வெயிலில் வெளில வந்துடாதீங்க. அப்புறம் இந்த லீவில் சின்ன பசங்களுக்கு இந்த லீவில் பேரண்ட்ஸ் போட்டு படுத்தாதீங்க. வீட்டில் ஜாலியாக சேஃபாக பேரண்ட்ஸ் விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக இருங்க. அப்புறம் பேரண்ட்ஸ் எல்லாரும் வீட்டில் குழந்தைங்க நல்லா பார்த்துக்கோங்க. அம்மா எல்லா எல்லா மதர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க. நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாம். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. Happy Mother's Day, bye.
வாங்கி தருவாங்க, படிக்கிற வேலை பண்ணுவாங்க, எக்ஸாம் வேலை பண்ணுவாங்க.
ம். ம்.
நல் நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க,
Happy Mother's Day சொல்றா. Happy Mother's Day, அதெல்லாம் கிடையாது.
நல்லா பா நல்லா பார்த்துப்பாங்க.
ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லு.
அம்மா நல்லா சொல்லுவாங்க ஹாப்பி மதர்ஸ் டே. என்னை நல்லா பார்த்துப்பாங்க.
ம்.
நான் கேட்குறதெல்லாம் கொடுப்பாங்க.
இங்க பார்த்து, இங்க பார்த்து. ஆ.
Happy mother's
ஓ!
வந்து அம்மா வந்து ஃபோன் தருவாங்க, படிக்க சொல்லி தருவாங்க, தூங்க வைப்பாங்க, சமைப்பாங்க. Happy mother. நான் கேட்குறதெல்லாம் கொடுப்பாங்க. அம்மா வாங்கி தர்றதெல்லாம் வாங்கி தருவாங்க.
ம். ம். Happy Mother's Day.
Happy mother's day.
ஆ.
நல்லா பார்த்துக்குவாங்க. எது இருந்தாலும் எது இருந்தாலும் வேணும்னா நான் அம்மாட்ட கேட்டு தான் வாங்குவேன். ஓகே அப்படின்னு சொல்லி எது இருந்தாலும் கொடுப்பாங்க. அதனால எனக்கு அம்மாவை பிடிக்கும். Thank happy mother's day.
சமைச்சு கொடுப்பாங்க, சொல்லி தருவாங்க. தப்பு செஞ்சா அதை சொல்லி இனிமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்ல குட் ஹேபிட்ஸ் சொல்லி தருவாங்க. அவ்வளோதான். Happy mother.
அம்மா வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறதுக்கு அவங்க தான் காரணம். எது சொன்னாலும் ஆறுதலாக இருப்பாங்க. என்ன கேட்டாலும் அப்படியே வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. சமைக்கிறதா இருக்கட்டும், படிப்பு எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிடுவாங்க அப்படியே. எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவங்க தான் வந்து மாத்திரை வந்து கொடுப்பாங்க. அதனால எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். Happy mother's day.
Mummy வந்து எப்பவுமே எங்க மேல பாசமா இருப்பாங்க. தப்பு பண்ணா திட்டுவாங்க. ஏ நான் சிஸ்டரும் நானும் சண்டை போட்டா திட்டுவாங்க, அடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ் சொல்லி தருவாங்க. அப்புறம் வந்து எ- தப்பு பண்ணா சம்டைம்ஸ் அடிச்சிருவாங்க. அப்புறம் வந்து சமைப்பாங்க, எங்களுக்கு கொஞ்சுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான். Happy mother's day.
அந்த பயம் இருக்கட்டும்.
அந்த மாதிரி.